நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
எல்லார் கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்த்து ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காய் நாம் காத்து நிற்போமா? அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை, அவர் போல் பேசிட நாவு இல்லை, அவர் போல் அலைந்திட கால்கள் இல்லை. எண்ணிலடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவியினில் துணிக்கலையோ, எண்ணிலடங்கா மாந்தர் சத்தம் உந்தன் செவியினில் துணிக்கலையோ. விளைந்த பலனை அறுப்பாரில்லை, விளைவின்னர் பலன் வாடிடுதே, அறுவடை மிகுதி ஆளோ இல்லை, அந்தோ மனிதர் அழிகின்றாரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அறுப்பு மிகுதி, ஆட்களோ கொஞ்சம் என்று இருதயத்தின் வேதனைகளை வெளிப்படுத்துகிற எங்கள் அன்பின் தேவனே, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வேளையிலும் ஆண்டவரே, நீர் தம்முடைய வார்த்தைகளை வசனங்களை எங்களுக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் உணர்த்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திற்குள்ளும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் உம்முடைய வசனம் என்கிற பட்டயம் ஊடுருவும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. Thank you Lord. ஒவ்வொருவரையும் அன்பின் கயிர்களினால் கட்டி ஒருமனப்பாட்டினால் இணைத்தருளும்படிக்கு செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைக்கும் வசனத்திற்கும் விரோதமாய் எழும்புகிற எந்த மேட்டிமை சிந்தனைகளையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்பிடித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் நடுவிலே பெரியவராய் இருந்து காரியங்களை வாய்க்க பண்ணும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே நம்ம தியானிப்பதற்கென்று திருச்சபையாய் நம்ம கொடுக்கப்பட்ட தலைப்பு சேவையில் ஒன்றுபடுவோம். ஆண்டவருடைய பணிக்கு அழைக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் ஒருமனப்பாட்டோடு ஒற்றுமையோடு ஆண்டவருடைய பணியை நாம் நிறைவேற்றுவோம். எனக்கு அன்பானவர்களே, வேதத்திலே பலமுறை வாசித்த ஒரு ரெண்டு வசனத்தை நான் மறுபடி வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இன்னொரு வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். ஒன்று பேதுருவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நீங்களோ உங்களை அந்தகாரமான இருளினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். இந்த ரெண்டு வசனமும் ஒரு காரியத்தை சுட்டி காண்பிக்கிறது. ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவரால் மீட்கப்பட்ட அவருடைய ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் ஆசாரிய பெருமக்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம், லேவியர்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்த ஜாதியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய ஊழியர்களாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பதினோரு கோத்திரம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கணும், அவருடைய வேலையை செய்யணும், அவ்வளோதான். ஒரே ஒரு கோத்திரம் லேவி கோத்திரம் மாத்திரம்தான் ஆசாரிய ஊழியத்திற்கு ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டுமானால், ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்து பேச வேண்டுமானால், ஆண்டவருக்கான அந்த பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டுமானால் ஆசாரிய பெருமக்கள் லேவி கோத்திரம் மட்டும்தான் ஊழியம் செய்ய வேண்டும். மற்றவர்கள் யாரும் அங்கே ஊழியம் செய்ய முடியாது. எப்படி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பார்ப்பனர்கள் மட்டும்தான் கருவறை வரை செல்ல முடியும், மற்றவர்களை உள்ளே விட முடியாது, குறிப்பிட்ட இடம் வரைக்குத்தான் அவர்கள் வர வேண்டும், உள்ளே வர முடியாது என்று இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டிலே அப்படி இருந்தது. அவர்கள் மட்டும்தான் பரிசுத்த பீடத்திலே நின்று ஆசாரிய ஊழியம் செய்யணும், பலி செலுத்தணும். மற்றவர்கள் எல்லாம் ஸ்பெக்டேட்டர்ஸாய் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வெளியே தான் என்று சொல்லி இருந்தார்.
ஆனால் புதிய ஏற்பாட்டு திருச்சபைக்குள்ளே வரும் பொழுது இயேசு கிறிஸ்து கடவுள், இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே மனிதனாய் இந்த பூமியிலே அவதரித்து நம்மை போல பாடுள்ள மனிதராய் அவர் வாழ்ந்து முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் இந்த பூமியில் என்று வாழ்ந்து காண்பித்து இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய பாவத்தையும் நிரந்தரமாய் நீக்குகிற பாவ பரிகாரியாய், பாவ நிவிர்த்தி பலியாய் ஒரே தரம் சிலுவையிலே தன் இரத்தத்தை சிந்தி கொடுத்தார். அவருடைய இரத்தத்தை விசுவாசித்து எனக்காய் என் ஆண்டவர் மரித்தார், என் பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற நான் சாக வேண்டும், ஆனால் என்னுடைய சாவை விரும்பாமல் நான் என் பாவத்தோடு பாவத்திலே மரித்து நரகத்திலே போய் விழுவதை ஆண்டவர் விரும்பாமல் அத்தனை பேரும் மோட்சத்துக்கு வர வேண்டும் என்று தன்னுடைய உயிரையே கொடுத்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அவருடைய இரத்தத்தினால் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்ற நீங்களும் நானும் ஆசாரிய பெருமக்கள். கருவறை என்ன, அதற்கும் அடுத்து இடம் இருந்தால் அங்கேயும் போக முடியும். அத்தனை பேரும் கிருபாசன பெட்டி முன்பாக நின்று அப்பா பிதாவே என்று கூப்பிடும் அந்த புத்திர சுவிகார வல்லமை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை கொடுத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் ஒரு நாள் இந்த உலக வாழ்க்கை முடித்து அவருடைய சமூகத்திலே போய் நிற்கும் பொழுது பிதாவாகிய தெய்வத்திற்கு முன்பாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் நிறுத்தி, இவன் என் மகன், என் இரத்தத்தினால் தாகம் தீர்க்கப்பட்டவன், பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவன், இவன் சாதாரண விசுவாசி அல்ல, இவன் ஆசாரிய பெருமகன், இவன் ராஜா என்று பிதாவாகிய தெய்வத்துக்கு முன்பாக உன்னையும் என்னையும் கொண்டு போய் நிறுத்தி ஆண்டவர் சொல்லுவார், இவர்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களும் என்று சொல்லுவார். கர்த்தருக்கு கனமும் துதியும் உண்டாகும். பரலோகம் அப்பொழுது களி கூறும். ஆமென். கருமையானவர்களே, இன்றைக்கு நீ சாதாரணமான மனிதன், இன்றைக்கு ஒருவேளை நீ பாடுள்ள மனிதன், இன்றைக்கு ஒருவேளை நீ மிக சாதாரண குடும்பத்திலே ஒரு கிராமத்திலே பிறந்து வளர்ந்தவனாய் நீ இருக்கலாம். உன்னை யாரும் மதிக்காமல் இருக்கலாம். ஏன் உன் குடும்பத்தில் உள்ளவர்களே உன்னை அலட்சியப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் நீ மாத்திரம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசித்தவருடைய இரத்தத்தால் நீ மீட்கப்பட்டிருப்பது உண்மையானால் நீ சாதாரண மனுஷன் அல்ல. நீ ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் அவருடைய பரிசுத்த ஜாதியாய் அவருடைய சமூகத்திலே போய் நிற்கக்கூடிய மகன், மகள்.
மிகப்பெரிய கனம், மிகப்பெரிய மரியாதை, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். எதற்கு தெரியுமா? உங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் தன்னுடைய இரத்தத்தினால கழுவி அவர் மீட்டார் தெரியுமா? ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதுல வாசிச்சோமே, நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தாரே இயேசு கிறிஸ்து. அந்த வரவழைத்தவருடைய நன்மைகளை புண்ணியங்களை நீ அறிவிக்கிற ஜனமாய் மாற வேண்டும். சேவையில் ஒன்றுபட வேண்டும். ஆண்டவருடைய திருப்பணி உங்களுக்காய் காத்திருக்கிறது. ஆண்டவருடைய வேலை உங்களுக்காய் காத்திருக்கிறது. ஆண்டவருடைய வேலைக்காய் நீ அழைக்கப்பட்டாய். ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது ஒரு நாள் அவர் எங்க போனாலும் திரளான ஜனங்கள் அவரை தேடி வருவார். அவர் அற்புதம் செய்வார், வியாதியஸ்தர்களை குணமாக்குவார், உள்ளம் உருகி அவர்களோடு பேசுவார். அந்த ஆச்சரியங்களுக்காக கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் வந்தார். அந்த திரளான ஜனங்களை பார்த்த பொழுது உள்ளம் உருகி சொன்னார், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்புக்கு எஜமான் தம்முடைய அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இப்பொழுதும் அவருடைய குரல் அப்படித்தான். அறுப்பு மிகுதி, ஆட்கள் கொஞ்சம் பேர். அவருக்காக ஒற்றுமையோடு வேலை செய்கிறவர்கள், அவருக்காக ஒன்றிணைந்து வேலை செய்கிறவர்கள் இல்லை என்று ஒவ்வொரு ஊழியக்காரனும் ஒவ்வொரு ஊழிய ஸ்தாபனமும் தங்களுக்கென்று ஒரு ஒரு ராஜ்யத்தை கட்டிக்கொண்டு தங்களுக்கென்று தனித்தனி எல்லைகளை வைத்துக்கொண்டு அதில் அவர்களே ராஜா, அவர்களே மந்திரி, அவரை ஆட்சி செய்கிறார்கள், ஆளுகை செய்ய விரும்புகிறார்கள், பணி செய்ய விரும்பவில்லை. பணியாளனாய் இருக்க விரும்பவில்லை, ஆட்சியாளனாய் இருக்க விரும்புகிறார்கள். தனி பிளேன் வேண்டும், விலை உயர்ந்த ஆடம்பர கார் வேண்டும், விலை உயர்ந்த காரியங்கள் எங்களுக்கு வேண்டும், படாடோபம், உல்லாசம், உயர்வு என்கிற பெயரிலே உலக ஐஸ்வர்யம் வேண்டும். இதுதான் இன்றைக்கு பிரதானமாய் தலை தூக்கி நிற்கிறது. அதற்கு bible என்ன சொல்லுகிறது? அந்த வசனங்களையா தேடி தேடி எடுத்து ஐயா, தேசம் அழிகிறது, ஆத்துமாக்கள் அழிகிறார்கள். ஒரு முறை கூட ஆண்டவரை அறியாத ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்காய் யார் போவார் என்று கதறிக்கொண்டிருக்கிற எஜமானுடைய சத்தம் ஒருவருக்கும் கேட்கல. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, சேவையில் ஒன்றுபடும். சேவை செய்வதற்காகவே, அதாவது எபேசியர்ல சொல்றாரு பவுல் அப்போஸ்தலன், நற்கிரியைகளை செய்வதற்கென்றே கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்களும் நானும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம், ஒரே அவயவமாயிருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை தான் இன்றைக்கு தியான பொருளாய் திருச்சபையிலே கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்பதை வாசிக்கிறேன். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாயிருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய ரெண்டு விதமான ஊழியர்கள் உண்டு. ஒன்று ஆண்டவருடைய பணியாட்கள். ஆண்டவர் திருச்சபையிலே அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர்கள், போதகர்கள், சுவிசேஷகர்கள் என்ற ஊழியர்களை அவர் ஏற்படுத்தினார். ஆண்டவர் சிலரை அப்போஸ்தலராக, சிலரை தீர்க்கர்களாக, சிலரை மேய்ப்பராக, போதகராக, சிலரை சுவிசேஷகராக சபையிலே ஏற்படுத்தினார் ஆண்டவர். அது ஒரு விதமான ஊழிய அழைப்பு. ஆண்டவர் சிலருக்கு அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்து, எனக்கு இந்த வேலையை செய், உன் ஜீவகாலமெல்லாம் நீ என்னுடைய சுவிசேஷகனுடைய வேலையை செய், என் ஜீவகாலமெல்லாம் நீ பாஸ்டருடைய வேலையை செய். இதில் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது எல்லாமே ஆண்டவருக்கு செய்கிற வேலை தான். அதில் உயர்ந்த வேலை தாழ்ந்த வேலை அப்படி இல்லை. சமீபத்தில் ஒருத்தர் எழும்பி இருக்கார், சுவிசேஷ ஊழியம்தான் முக்கியம், ஆண்டவருடைய வருகை வர மற்ற ஊழியம் இருக்கோ இல்லையோ சுவிசேஷ ஊழியம் இருக்கும். எனக்கு என்ன சொல்வதுனே தெரியல, திட்ட முடியாது. நான் ஆண்டவருடைய பிள்ளை. எல்லா வேலையும் ஆண்டவருடைய வருகை வரை சபை இருக்கும். சபையை எடுத்துக்கொள்ளத்தான் ஆண்டவர் மத்திய ஆகாயத்திலே வருகிறார். சபையிலே தான் இந்த ஐந்து விதமான ஊழியங்களை அவர் ஏற்படுத்தினார். அதில் நான் ஒசத்தி, இவன் தாழ்த்தி, தானங்க தமிழ்நாட்டினுடைய சீர்கேடு. நாங்கள் உயர்ந்தவர்கள், பார்ப்பனர்கள், தலையிலிருந்து பிறந்தோம், நீ காலில் இருந்து பிறந்த தாழ்ந்தவன். இதான சாபக்கேடு தமிழ்நாட்டுக்கு.
இதைத்தானே ஒழிக்கணும்னு நம்முடைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் பாடுபடுறாங்க. ஏற்றத்தாழ்வுக்கு சமூக நீதி இருக்கணும். இதைத்தானே ஆண்டவரும் சொன்னார். புதிய ஏற்பாடு திருச்சபையிலே அத்தனை அழைக்கப்பட்ட அத்தனை பேருமே ராஜாக்கள், அத்தனை பேருமே ஆசாரியர்கள். ஒவ்வொருவரும் திரைச்சீலையை கிழித்தது அதுக்குத்தான். ஒவ்வொருவரும் மகா பரிசுத்தம் வரைக்கும் போகலாம், கருவறை வரைக்கும் எல்லாரும் போகலாம். அப்பா பிதாவே என்று கூப்பிடலாம். இந்த தகுதி அத்தனை பேருக்கும் உண்டு. அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்கும் உண்டு. அவராத்தான் சொன்னார், எனக்கு அன்பானவர்களே, அவர் சிலரை சபையிலே ஊழியத்துக்கென்று அவர் ஏற்படுத்துகிறார். தன்னுடைய வேலை செய்யும் பணியாட்களாக ஏற்படுத்துகிறார். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வச்சிருக்கார். இது ஒரு வகையான ஊழியக்காரர். அப்போ இவர்கள் மட்டும்தான் வேலை செய்யணுமா? இல்லை. சேவையில் ஒன்றுபடுவோம் என்பதனுடைய கருத்தை இன்றைக்கு நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். திருச்சபை மக்கள் அத்தனை பேருமே அவருக்கு சேவை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருக்கு சேவை செய்கிற வே சேவகர்கள், அவருக்கு வேலை செய்கிற வேலையாட்கள் மட்டும்தான் சபைக்குள்ளே இருக்கணும். சபைக்குள்ளே வந்து இருந்துக்கிட்டு லேவாதேவி பண்ணிக்கிட்டு எலெக்ஷன் வச்சுக்கிட்டு அங்கே அடிதடி கலாட்டா பண்ணிக்கிட்டு அது வல்ல தேவனுடைய திருச்சபை என்பது. அது தேவனுடைய சரீரம் திருச்சபை என்பது. அதற்குள்ளே வந்து நம்ம இஷ்டத்திற்கு பணியாற்ற முடியாது. சேவையில் நாம் ஒன்றுபடும். ஒரே சேவை தான். ஆண்டவரை அறியாத மக்களுக்கு ஆண்டவரை சொல்வது. சுவிசேஷ ஊழியத்தின் பணிக்காக வேலைக்காகவும் அவர் திருச்சபையை ஏற்படுத்தினார். சபை பக்தி விருத்தி அடையவும் திருச்சபையை ஏற்படுத்தினார். ரெண்டு வேலை. சபைக்குள்ள வருகிறவர்கள் பக்தி விருத்தி அடையணும், ஆண்டவரை போல குணங்களில் வளரணும். ரெண்டாவது, சபைக்கு வெளியே போய் அறியாத மக்களுக்கு ஆண்டவரை அறிவிக்க வேண்டும். அவருடைய நன்மைகளை, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருக்கு அடுத்த வேலை. அந்த சேவையிலே அழைக்கப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின ஐந்து விதமான ஊழியர்கள் சபையிலே இருக்கிறாங்க. அவர்களோடு இணைந்து திருச்சபை மக்கள் அத்தனை பேரும் இணைந்து பணி செய்ய வேண்டும். அதான் சேவையில் ஒன்றுபடும். நீ பெரியவன் நான் பெரியவங்கிற பேச்சு வந்தாலே அது அருவருக்கத்தக்க ஒரு காரியம். ஆண்டவருக்கு அது பிடிக்காது. ஆண்டவர் ஒருவர் தான் உயர்ந்தவர். நாம் எல்லாரும் சரி சமம். நாம் எல்லாரும் அவருக்கு முன்பாக சமம்.
சேவையில் நாம் ஒன்றுபடுவோம். வெளியே இருக்கிற இந்த சனாதனம் என்று சொல்லுகிற இந்த பெரியவன் தாழ்ந்தவன், தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி என்கிற இந்த கேவலம் திருச்சபைக்குள்ளும் வந்துவிடக்கூடாது. எனக்கு அன்பானவர்களே, திருச்சபையில் இருக்கிற நாம் எல்லாருமே ஆண்டவருடைய ஊழியர்கள். அப்புறம் ஏன் சிலரை அப்போஸ்தலர் சிலரை அப்படின்னு ஆண்டவர் ஏன் ஏற்படுத்தினார் அப்படின்னா, அவர்கள் அந்த வேலையை மாத்திரம் செய்வதற்காய் ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, ஆண்டவரால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கப்பட்ட, நியமிக்கப்பட்ட ஊழியர்கள். அப்போ நாம் எல்லாரும் அவருடைய பண்ணை, அவருடைய பிள்ளைகள். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாக இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். நம் ஆண்டவருடைய பண்ணை ஆட்கள், ஆண்டவருடைய மாளிகையிலே வாழுகிறவர்கள். நமக்கும் வேலைகள் உண்டு. ஆனால் நம்முடைய வேலை என்ன தெரியுமா? தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அப்பாவுக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைக்கு வருமானம் தேவையில்லை, பாராட்டுகள் தேவையில்லை, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தேவையில்லை. அப்பா ஆஃபீஸுக்கு கிளம்புறாரு, மகன் வெளியே வந்து பார்க்குறார், ஷூ அழுக்காக இருக்குது. ஐயோ அப்பா குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஷூ போட ஃப்ரண்ட்டில் ரூமில் வரும்போது ஷூ அழுக்காக இருக்கேன்னு சொல்லி அவர் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே ப்ரெஷ்ஷை எடுத்து ஷூவை பாலிஷ் பண்ணி நீட்டாக கொண்டு வந்து வைக்கிறானே மகன், அதற்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தேவையில்லை. அப்பாவுக்கு பிள்ளை வேலை செய்வது போல திருச்சபையானது ஆண்டவருக்கு வேலை செய்ய வேண்டும். அதுக்கு அப்ரிசியேஷன் கிடை இருக்காது, அதற்கு எந்த சம்பளமும் இருக்காது, அதற்கு எந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஆனால் மனமகிழ்ச்சியாய் என் அப்பா, என் அப்பாவுடைய தோட்டம், என் அப்பாவுடைய நன்மைகளை, என் அப்பாவோட புண்ணியத்தை நான் உரிமையோடு போய் மக்களுக்கு சொல்ல வேண்டும். தான் சேவையிலே ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு என்கிறதான மிஷினரி ஸ்தாபனத்தின் முன்னோடிகள் ஒரு பாடல் எழுதினார்கள். செல்வோம் வாரீர் பாரிலுள்ளோர் ஆசை கொள்ள அணி அணியாய் புறப்பட்டு இந்தியா முழுவதும் சுவிசேஷம் சொல்வோம் என்கிற ஒரு அருமையான பாடல்.
ஒருவேளை காலத்தால் அழியாத பாடல் அநேகருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இன்றைக்கும் எங்கள் சமூக வலைதளங்களில் இந்த பாடல் இருக்கிறது. செல்வோம் வாரீர் பாரிலுள்ளோர் ஆசை கொள்ள அணி அணியாய் புறப்படுவோம் என்கிற பாடல். இந்த பாடல்ல ஒவ்வொரு அந்த சரணமும் வசனத்தால் அழகாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு அருமையான பாடல். இறுதி சரணம் ஆத்தும தாகத்தோடு எழுதப்பட்ட சரணம். முகில் உலாவும் இமயம் தொட்டு அலை இறையும் குமரி வரை அணியணியாய் இயேசுவின் பின் ஊழியராய் செல்வோமே. நீல வானில் காற்றினோடே சிலுவை கொடியை ஏற்றியே வாழ்க இயேசு நாம் வாழ்க என்று பாடுவோம். அழகான பாடல். ஆண்டவருடைய சமூகத்தில் கண்களை மூடி, ஆண்டவரே, என்னுடைய நிலைமையை நான் உணர்ந்து கொண்டேன். நானும் சேவை செய்ய அழைக்கப்பட்டவன். யாரோ சில ஊழியர்கள் வரம் பெற்றவர்கள் அவர்கள்தான் வேலை செய்ய வேண்டும் என்று இவ்வளவு நாள் நினைத்திருந்தேன். ஒரு சபையினா குருவானவர் தான் வேலை செய்யணும். ஆனால் இப்போ கண்டுகொண்டேன், நாங்கள் எல்லாருமே குருவானவர்கள் தான். நாங்கள் எல்லாருமே ஆசாரிய பெருமக்கள், நாங்கள் எல்லாருமே ராஜாக்கள், நாங்கள் எல்லாருமே தகப்பனுக்கு பிள்ளை வேலை செய்வது போல நாங்களும் இந்த இறையரசின் பணியில் ஒன்று கூட வேண்டும், ஒன்றுபட வேண்டும், ஒற்றுமையாய் பணி செய்ய வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லாரும் ஜெபிப்போம். மகா இரக்கமும் அன்பும் கிருபையும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை வேளைக்காய் ஸ்தோத்திரம். தியானிக்கும்படி நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசினதற்காய் நன்றி. எங்களுடைய பொறுப்பை உணர்த்தியதற்காய் நன்றி. நாங்கள் கிறிஸ்தவ சேவைகளிலே ஒன்றுபட்டு நாங்கள் வேலை செய்ய ஆண்டவரே எங்களுக்குள்ளே ஒரு மனம், ஒற்றுமை, ஏக சிந்தை சபையிலே எங்களுக்கு தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். சபைக்குள்ளே தந்திரமாய் நுழைந்திருக்கிற சனாதனம், சபைக்குள்ளே நான் பெரியவன் நீ பெரியவன் என்று வந்திருக்கிற அந்த கேவலமான கருத்துக்கள் முற்றிலுமாய் விலகி ஆண்டவர் ஒருவர்தான் உயர்ந்தவர், நாம் எல்லாரும் சமமான பிள்ளைகள் என்று அந்த ஒற்றுமை உணர்வு எங்கள் சபைகளுக்குள்ளே வர, அந்த எழுப்புதலை நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்தார்கள். நாங்களும் தகப்பனுக்கு வேலை செய்கிற ஆண்டவரே பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்தில் இருந்து நாங்கள் பணி செய்ய சேவையில் ஒன்றுபட உதவி செய்யும் ஆசீர்வதி. இந்தியா முழுவதும் நடைபெறுகிற உன்னம் உன்னதமான ஆண்டவரே உம்முடைய ஊழியங்களிலே நாங்களும் ஆண்டவரே நேரடியாக மறைமுகமாய் இணைந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும்.
ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். துதிகன மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.